திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைய மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்தில் உள்ள சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம ஆறாவது சொற்றொடராக திரு ஐயாறு பதிகத்தில் பாடல் இரண்டில் உள்ள பலி என்னும் அடிகள் கோயில் அப்படிங்கிற சொற்றொடர் தான் பார்க்க போகிறோம். இறைவன் வந்து தேவியுடன் பலியேற்று செல்வதாக குறிப்பிடப்படுகின்றது. உமை அம்மையை தனது உடலின் ஒரு பாகமாக ஏற்றுக்கொண்டுள்ள கோலத்துடன் பெருமான் பலியேற்றி வருகிறான் அப்படிங்கிறாரு. அதாவது பக்குவம் அடைந்து தனது மலங்களை கழித்து கொள்வதற்கு தயாராக உள்ள அடியார்களை தேடிச் சென்று அவர்களது மலங்களை தான் வாங்கி கொண்டு என்றும் நிலையாக உள்ள பேரின்ப முத்தியை அவர்களுக்கு அருளும் கருணை உள்ளம் கொண்டவனாக விளங்குகின்றான் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் உறையும் இடம் எது அப்படின்னா திரு ஐயாறு அப்படிங்கிறாரு. நாலாவது பாடலில் கூட இந்த பதிகத்தில் சொல்கிறாரு. அதாவது ஊன் பாயம் உடைத்தலை கொண்டு ஊரூரின் பலிக்குழல்வார் உமை ப உமையால பங்கர் அப்படிங்கிறார். இப்போ பார்வதி தேவியுடன் தான் பெருமான் பலியேற்ற பலியேற்க செல்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆமாத்தூர் தலத்தில் திரு ஆமாத்தூர் தலத்து மீது அருளிய பாடலில் கூட ஒரு பதிகத்தில், அதாவது இரண்டாம் Thirumurai யில் ஒன்பதாவது பதிகத்தில் thirugnanasambanthar பார்வதி தேவி உடனாக இருக்கையில் பலி ஏற்பதற்கு மிகுந்த இச்சை கொண்டவராக பெருமான் இருக்கும் தன்மையை குறிப்பிடுகின்றார். பலரும் தன்னை பழிப்பதையும் பொருட்படுத்தாமல் பக்குவம் அடைந்த உயிர்களுக்கு வீடு பேர் அளித்து உய்விக்கும் வண்ணம் தொடர்ந்து பிச்சை ஏற்கும் பெருமானை மிகவும் பொருத்தமாக உத்தமன் என்று அழைக்கின்றார் திருஞான சம்பந்த பெருமான். மாதொரு பாகனாக விளங்கும் தோற்றத்துடன் பிச்சை இடுவீராக என்று பல இல்லங்கள் சென்று பெருமான் பலியேற்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார். பார்வதி தேவியுடன் தான் பெருமான் சென்று பிச்சை ஏற்கிறார் என்பதை வந்து நிறைய பதிகத்தில் சொல்லியிருந்தாலும் இந்த பதிகத்திலே இரண்டு பாடல்களில் உமையொரு பாகனாக பெருமான் சென்று பலி ஏற்கின்றார் அப்படிங்கிறார். இங்கே பலி ஏற்கின்றார் அப்படிங்கும்போது எதை ஏற்கின்றார் பாருன்னா நம்மளுடைய மும்மலங்கள். அந்த மும்மலங்களும் இரு அறு அறவே ஒழிந்தால்தான். அதில் சொல்லுவாங்க ஆணவம் கன்மம் மாயை அப்படின்னுது. கன்மம் மாயம் கூட்டி வித்தது, அதனால் அது வந்து முற்றிலுமாக அழிந்துவிடும். ஆனால் ஆணவம் என்பது என்ன அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து குன்றி இருக்கும். அந்த குன்றி இருக்கும் நிலை முத்தி நிலையில் அது என்னது அழிந்து போகாது, குன்றி இருக்கும். இது சைவ சித்தாந்தத்தினுடைய ஒரு கருத்து. அப்போ அந்த மாதிரி அந்த ஆன்மாக்கள் அப்படி இருந்துச்சுன்னா அப்படின்னா என்ன பண்ணுறாரு பெருமான் வந்து பலி ஏற்க வருவார். நாம் அந்த பலியை இட்டால் அவர் ஏற்றுக்கொண்டு நம்மளுக்கு முத்தி அருள்வார் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுக்கு இந்த பதிகத்தில் இந்த பாடலில் சொல்கிறார். உமையொரு பாகனாக வந்து நம் இல்லங்கள் தோறும் பலியேற்று செல்லும் இறைவன், அப்படிப்பட்ட இறைவன் உறையும் தலம் எது என்றால் திரு ஐயாறு அப்படிங்கிறார். நாமும் நம் மலங்களை அழிப்பதற்கு மு முயல்வோம். அதை நம்மளால் அழிக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் பெருமான் வந்து அதற்கு அருள் புரிவார் அப்படின்ற எண்ணத்தில் நாம் அந்த பயணத்தை நோக்கி செல்வோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.